வந்து ஒவ்வொருத்தருக்கும் நல்ல நேரம் இருந்தால் தான் இதில் ஜெயிக்க முடியும். அப்படிப்ப ஒவ்வொரு ஜோதிடரும் ஜோதிடத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜோதிடத்தை வந்து சுவாசிங்க, ஜோதிடத்தை வந்து நேசிங்க, ஜோதிடத்தை வந்து உணருங்க. அப்போ உணர்ந்தா தான் இந்த ஜோதிடத்தை வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். அப்போ ஜோதிட அணுகுமுறை விளக்கம் அப்படிங்கிறத எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. குறைஞ்ச ஒரு அரை மணி நேரமாக பேசலாம், நேரம் கிடைக்கிற வரைக்கும் அப்படின்ட்டு அந்த தலைப்பை கொடுத்த சரவணனுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஜோதிடம் என்றால் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாத சொல்றத ஜோதிடம். இப்போ பிரபஞ்சத்தில் வந்து இப்போ நட்சத்திரங்களாக இருக்கும் பகல்லையும், ஆனால் வந்து சூரியன் வந்துட்டா தெரியாது. ஆனால் பகல்லையும் நட்சத்திரங்கள் இருக்குதுங்கிறது வந்து யாருக்கு தெரியும்? டெலஸ்கோப்லேயே பார்த்தா தெரியும். அந்த டெலஸ்கோப்புங்கிறத ஜோதிடர். அப்போ பகல்லையும் சரி இரவுலையும் சரி ஜோதிடர்கள் வந்து நட்சத்திரங்களை கணிக்க முடியும் அப்படின்னு ஜோதிடருக்கு மட்டும் தான் தெரியும். அதனால தான் ஜோதிடர் போக சொல்றது. எந்த ஜோதிடம் வேணா போங்க, நாடி ஜோதிடர் போங்க, வாக்கிய ஜோதிடர் போங்க, திருக்கணித ஜோதிடர் போங்க, ராஜநிலை ஜோதிடர் போங்க, யார்கிட்ட போங்க, தப்பு கிடையாது. ஆனால் யார்கிட்ட போனாலும் குறைந்தபட்சம் ஒரு வருடம் அவங்க பின்பற்றி அவங்க சொல்றது நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க இந்த ஜோதிடத்தை ஏதோ வழி பின்பற்றுங்க. உங்களுக்கு வந்து இப்ப நான் வந்து வாக்கியத்தில் பார்க்குறேன், எனக்கு கேட்டால் அந்த வாக்கியம் தான் பெருசும்பேன். இன்னொருத்தர் வந்து திருக்கணிதம் சொல்லுவாங்க, திருக்கணிதம் தான் பெருசும்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் இதை வந்து உங்களுக்கு எது வருதோ அதை பாருங்க. இப்போ ஜோதிட அணுகுமுறை அப்படிங்கிறது இப்போ ஜோதிடம் சொன்னோம். அப்போ ஜோதிடங்கிறது வந்து பிறப்பால் வர்றதல்ல. அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பரம்பரை ஜோதிடர் வள்ளுவர் இனம் தான் பார்க்கும், ஐயர் பார்ப்பாங்க, ஐயங்கார் பார்ப்பாங்க அப்படிம்பாங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம்னா இந்த ஜோதிடர் வந்து வளர்ந்தது தான் காரணம். இந்த வளர வச்சதுக்கு என்ன காரணம்? பிரபஞ்சம் தான் காரணம். அப்படி இப்போ நான்லாம் வந்து சாதாரண ஆள், எனக்கெல்லாம் இந்த ஜோதிடத்தை பற்றி தெரியாது. நான் தீக்கால் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஜோதிடம் பார்க்குறேன், ஏதோ எனக்கு ஆள் வர்றாங்க. அப்படிங்கிறப்ப என்னோட ஆஃபீஸ் இந்த அளவுக்கு கொஞ்சம் முக்கால்வாசி இருக்கும், வந்து படுத்துக்குவாங்க, போக மாட்டாங்க. காலையில் பத்து பத்துக்கு ஆரம்பிச்சா நைட்டு பத்தரை வரைக்கும் பார்ப்பேன். இது வந்து எனக்கு கொடுத்த எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் தான். அப்படி பண்ணா ஏன் பழனிக்கோள் ஜோசியர் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏன் குறிப்பிட்ட மாதிரி யாரும் நான் நான் வந்து வாக்கியத்தை மட்டும் பின்பற்றுவேன். ஏன்னா எனக்கு வந்து தெய்வ நம்பிக்கை இருக்குது. அப்படிப்ப குறிப்பாக இந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறதெல்லாம் வாக்கியப்படி பயிற்சி ஆகும் அப்படிங்கிறப்ப அதனால வாக்கியத்தை பின்பற்றுறேன், வாக்கியப்படி நான் பலன்களை சொல்றேன். அது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது.
ஒரு சிலர் திருக்கணிதம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ உங்களுக்கு யாருக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை பிடிச்சிக்குங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை வாக்கியம் அப்படிங்கிறது வந்து நான் உறுதியாக இருக்கிறேன். அதை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். அப்போ ஜோதிட அணுகுமுறை. அப்போ ஜோதிடம் என்றால் என்னன்னா, நமக்கு தெரியாத தெரிஞ்சுக்க வைக்கிறவங்க தான் ஜோதிடர். அப்போ வந்து இரவுலையும் நட்சத்திரம் இருக்கும், பகலையும் நட்சத்திரம் இருக்கும். அதை காட்டக்கூடிய டெலஸ்கோப் மாதிரி ஜோதிடர்கிட்ட போங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுவாங்க. அப்போ என்னென்ன கிரகம் இங்க இங்க இருக்குது அப்படின்னு வந்து நிர்ணயிச்சு பலன் சொல்லக்கூடியவங்க ஜோதிடர்கள் மட்டும்தான். இப்போ வைத்தியர் வைத்தியம் மட்டும் சொல்லுவார். எல்லாம் இப்போ டாக்டர் இருப்பாங்க, எல்லாம் செஞ்சுட்டு ஆப்ரேஷன் முடிச்சுட்டு கடைசி மேலே கை காட்டுவார். அப்படி நீ ஆப்ரேஷன் பண்ற, ஏன்னா அவருக்கும் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. எல்லாம் செஞ்சுட்டு கடவுள் காப்பாற்றணும் பாரு. அது மாதிரி எல்லாம் முடியாதப்ப ஜோதிடர்கிட்ட தான் மட்டும் வந்து வந்தே தீரணும். அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, யாராவது மனுஷனா பிறந்த எல்லாரும், சாதாரண குடிமகனிலிருந்து ஜனாதிபதி வரைக்கும். அப்ப இந்த ஜோதிடத்துக்கு எவ்வளவு பெருமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஜனாதிபதியே காக்க வைக்கக்கூடியதுதான் ஜோதிடம். ஒரு பிரபலமான ஜோதிடர் போனீங்கன்னா ஜனாதிபதி நின்று தான் பார்க்கணும். இப்போ எங்கிட்ட வந்து பழனி பேர் டாப் டென் விஐ விஐபி வராங்கனாலும் அந்த வரிசையில் தான் வரணும். ஏன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, இல்லை பேர் எழுதி வச்சுருக்கேன், நான் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இந்த ஒரு முப்பது வருஷம் வாங்க ரெக்கார்ட் வச்சுருக்கிறேன், வாங்க ஒரு நாளைக்கு காட்டுறேன், எழுதி வச்சிருப்பேன் யார் யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லி. அது லைனாக தான் கூப்பிடுவேன். இவங்க வந்து பணக்காரங்க பொறுக்க ஏழத்தை ஒருத்தர்னா நான் பார்க்க மாட்டேன். அதே எனக்கு வெற்றிக்கு வித்துன்னு இருக்குது. அப்படின்னா ஜோதிடத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுக்குன்னு ஒரு அணுகுமுறையை பின்பற்றுங்க. நீங்கள் இப்படி தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்காக மாறணும், மற்றவங்களுக்காக மாறாதீங்க. இப்போ நான் வந்து யூடியூப்ல வந்து நிறைய பார்க்கறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன யாரும் ஒருத்தர் பிடிங்க, அதே மாதிரி ஒரு பஞ்சாங்கத்தை வைங்க, பிடிச்சி மேலே வாங்க, ஜெயிச்சிடலாம். அதுதான் ஜோதிட அணுகுமுறைங்கிறது. இப்போ ஜோதிடம் எப்படி அணுகணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணம் சரவணன் இருக்கான், என்ன வரும்னா எனக்கு நாடி வரும், ரைட்டு, நாடி பிடிச்சிக்க. நாடியில் வந்து சுகர் நாடி இருக்கு, பிருகு நாடி இருக்கு, நந்தி நாடி இருக்கு, நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒன்று பிடிச்சிக்குங்க, பிடிச்சி அதன்படியே போங்க, கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். நீங்க வந்து நிறைய கூட்டம் சொல்ற மாதிரி வச்சா ஜெயிக்க முடியாது. அது வந்து பெரிய இந்த பல கலவை சாப்பாடு மாதிரி ஆயிடும். சாப்பாடை திருப்தியா சாப்பிட்டு ஏப்பம் விடணும், அந்த மாதிரி தான் ஜோதிடம். அப்ப நீங்க ஏதாவது ஒரு ஜோதிடத்தை வந்து தீவிரமா கத்துக்குங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், ஜோதிடம் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஜோதிடத்தை அணுகுமுறைன்னு ஒன்று இருக்கு. அப்ப நமக்கு எது வரும் உங்க ஜாதகப்படி பாருங்க, தெரியலையா மற்றவங்கள்ட்ட போய் கேளுங்க. இப்ப ஜோதிடத்தை வந்து நம்ம நிறைய இருக்கு. அது குறிப்பானா ஃபர்ஸ்ட் ஜோதிடம் அப்படிங்கிறதுனா புதன் அடிப்படை ஜோதிடம். இப்ப ஜோதிடம் என்றால் என்னங்கிறதுல வந்து இப்ப நான் ஒன்பது வகை ஜோதிடம் இருக்கு. இதுவரைக்கும் யாரும் சொல்லாதது. நான் பெரும்பாலும் யாரும் சொல்லாததான் சொல்லுவேன். ஆனால் இப்ப ஏன் நான் யூடியூப் அதிகமாக பார்க்குறேன்னா, அதுல ஏதாவது ஒன்று பார்த்து நம்ம சொல்லணும் வந்துடும் அப்படிங்கிறத நான் அதிகமாக பார்க்கறது இல்லை. என்னுடைய பாட நான் யூடியூப் ஆரம்பிச்சது என்னுடைய ஆரம்பிச்சேன். யாரையும் வந்து இது பண்ணல, எனக்கு தோணுதை நான் செய்கிறேன். அதை என்னோட நான் தான் பேசுவேன். அது பார்க்குறாங்க பார்க்கல அப்படின்னு ரெண்டாவது விஷயம். அப்படி போனால் நான் என்னுடைய கருத்தை நான் பதிச்சுட்டே இருப்பேன், விதை போ அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ ஜோதிடத்தை அணுகுமுறையில வந்து ஒன்பது வகை ஜோதிடம் இருக்கு. இது தம்பி சரவணனுக்காக ரெண்டே நாள் ரெடி பண்ணது. ஏன்னா வந்து சரவணன் வந்து ஒரு துறையில வந்து நல்ல இதாக இருக்காரு, முருகன்குமார் ஒரு துறையில் இருக்காரு. ஆனா இவங்களுக்கு தெரியாத நம்ம சொல்லணும் அப்படிங்கிற வேலை வந்து மற்றவங்க சொல்லாத சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டே நாள் தான் எனக்கு டைம். அதில் வந்து என் மண்டையை கசக்கி ஜோதிடம் வந்து ஒன்பது கிரகங்களும் ஜோதிடத்தை பற்றி தான். அப்ப என்னடா பேசலாம், ஜோதிட அணுகுமுறைன்னு கொடுத்துட்டான் என் தலைப்பு, என்ன பேசலாம் மண்டை போட்டு நான் புடஞ்சி. சரி, ஏன்னா எந்த தலைப்பு தான் பேச ரெடி. இப்ப சரவணன் என்ன சொன்னா, அடுத்து எந்த தலைப்பு தான் பேச ரெடி, ஆனால் அந்த தலைப்பு புதுமையா கொடு. இப்ப சொன்ன ஜோதிட அணுகுமுறை இப்ப நான் சொல்றேன், நீ கொடுத்த தலைப்புக்கு உனக்கு வந்து பாராட்டு கிடைக்கிற மாதிரி இப்ப பேச போறோம் அப்படிங்கிறப்ப. அப்ப சரவணன் அப்படின்னா முருகனுடைய அவதாரத்தில் அவர் ஒருத்தர், ஆறு கலை உள்ளவர். அப்படி பண்ணா ஆறு கலைகள் ஆறு குருமார்கள் வந்து சரவணன் கற்றுக்கிறார். போட்டுப்பார் இன்னைக்கு இதில் பாருங்க. அப்ப ஆறு தலை வருதா? அந்த அவங்க ஆறு பேரும் சிவன் குருவாக்குனது நம்ம சரவணன். அப்ப அந்த சரவணன் வந்து ஒரு தலைப்பு கொடுத்துருக்கா, அப்புறம் எப்படி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த ஜோதிட அணுகுமுறைங்கிற தலைப்புல வந்தேன். ஃபர்ஸ்ட் புதன் அடிப்படை ஜோதிடம். புதன் ஒருத்தருக்கு நல்லா இருக்குதா, அடிப்படை ஜோதிடம் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். அப்ப ஒரு ஜோதிடத்துறையில ஒரு ஜோதிடம் ஆகணும்னா கண்டிப்பா புதன் நல்லா இருக்கும். அப்ப புதன் மட்டும் நல்லா இருந்தா போதுமா? புதன் மட்டும் நல்லா இருந்தா அடிப்படை ஜோதிடத்தை கத்துக்கலாம். அடுத்து வந்து ராகு. ஏன்னா இப்ப ராகு ஓடிட்டு இருக்குது. எனக்கு வந்து ராகு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ராகு திசையில தான் நான் ஜோதிடம் கத்துக்கிட்டேன், நானே கத்துக்கிட்டேன். ராகு வந்து பிரம்மாண்டமானவர், பிரமிக்க வைக்கக்கூடியவர். அப்ப